என் கூட வராது என்னுடைய மனைவி எங்கேன்னு கேட்கிற அந்த குழந்தைன்னா அந்த குழந்தைங்களுக்கு தெரியுதுமா பந்த பாசம் சொந்தம் இருந்தானு ரொம்ப வந்து கலவிடுறாங்க கல்யாணம் நடுவர்கள் அதே கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன் மைக் செட்டியர் ஒரு பாட்டு ஒண்ணு கூட மணமக்களை ரெண்டு பேரும் அழைப்பாங்க பணம் என்ன பெரிய பணம் எங்க வீட்டு வா எங்க வீட்டு சொத்து நிறைய இருக்கு சொந்தக்காரங்க கவலைப்படாத தைரியமா வலது பணம் இருக்கும் பலம் இருக்கும் உங்கள் வாசலி நல்ல மனம் இருக்கும் குணம் இருக்கும் எங்கள் வாசலி பொன் மனமும் பொருள் உங்கள் நல்ல பூ மனமும் பால் மனமும் எங்கள் வாசலே மணமகளே மருமகளே வாசை எடுத்து வைத்து வாவா குணம் இருக்கும் குளமகளே வா தமிழ் தோவில் வாசத்திய வைப்போம் பாவா எவ்வளவு அழைப்பு பாருங்க உங்க வீட்ட தங்க நகை வைர நகை நிறைந்திருக்காது இங்கு தங்க வரும் பெண்மணிக்கு இருக்காது பொங்கி வரும் புன்னகைக்கு குறை இருக்காது அதை பொழுது எல்லாம் பார்த்து இருந்தால் பசி எடுக்காது மணமகளே மருமகளே வா எவ்வளவு வழக்கு தங்க நகை வயிறனகை தலைவங்க தங்கமான என் மருமகள் என் வீட்டில் வந்தா ஒரு சொந்தம் கூடுகின்ற பொழுது அதனுடைய மகிழ்ச்சிக்கு அளவு வேற எதுவுமே கிடையாது என்ன பெருசா பணம் காரு பங்களா சொத்து சார் ஒரு கார் புதுசா கார் வாங்கி வச்சிருக்கான் அவன் குழந்தை சின்ன பையன் நாலு நாலஞ்சு வயசு இருக்கும் கார் கிட்ட போய்ட்டு என்னவோ பண்றா ஏதோ கிருக்கிறான் அப்பா ஓடி போய் பாக்குற கார் வாங்கி ஒரு பத்து கூட ஆகல புது காரு இருக்கு அப்படியே போய் பார்த்தா பையன் கிரிக்கிட்டு இருக்கான் ஏதோ ஒரு ஆணி இருந்தது ஆணியை கிரிக்கிட்டான்

கண்ணீர் விட்டு கதறாங்க இப்படி என் மேல பாசத்தை வச்சிருக்க குழந்தை தென்னு முட்டில அந்த காருக்காக போய் எடுத்துட்டு மேலே கதறி அடலாம் சும்மா என்ன பணம் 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 சார் எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த பாசத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது நடுவர்களே பெஸ்ட் பிள்ளைங்க சும்மா சொத்து சொன்னாரு அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சு போறாங்க அண்ணன் தம்பி எல்லாம் பிரிஞ்சு போறாங்க எதனால சொத்து பிரிக்கும் போது பிரிஞ்சு போறாங்க ஆமாங்க என்னன்னு சொல்லுங்க அந்த சொத்தாலதான பிரச்சனை வருது அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிற அண்ணன் தம்பி கூட பிரிஞ்சு போறாங்கன்னா அந்த சொத்து தாடங்க சொமா ஒரு அடி அதிகமா போச்சு ரெண்டு அடி அதிகமா போச்சு பிரச்சனை கல்யாண ஆவத்துக்கு முன்னாடி அப்படியே அண்ணன் தம்பி பாசம் வேசம் அப்படியே ஒற்றுமையா நல்லா இருக்கான் கல்யாண ஆணத்துலதான் அந்த பிரச்சனையே வருது உன் அண்ணனுக்கு அவ்வளவு போச்சு நீ கொஞ்சம் சேர்த்து வைக்கும் உன் தம்பி அவ்வளவு எடுத்துட்டான் உன் அப்பா அப்படி குடுத்துட்டாரு இப்படி குடுத்துட்டாருன்னு அந்த சொத்து பிரச்சனை வரும்போது தான் நடுவதர்களே அண்ணன் தம்பிகளே பிரிஞ்சு போறாங்க

தீராத வாசமடா ரோஜாவின் இதர்களை போல் தீராத வாசமட நூறாண்டு மாறாத பாசமடா முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பானு வளர்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக தாயாரும் படிச்சதில்லை தந்தை முகம் பார்ப்பதில்லை தானாற்று கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை தானாக படிச்சு வந்தான் தங்கம் அவன் அந்த தம்பி நான் வாழ்கிறேன் அவனை நம்பி முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக ஒரு உணவு

பெருசா படம் போடுறாங்க லைட் எல்லாம் போடுறாங்க ஆமாங்க உயிரோடு இருக்கும்போது போது பார்த்துன்னு தான் சொல்றேன் அந்த பணம் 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 நான் பணம் சம்பாதிக்கிறேன் நான் பெருசு வளர்ந்துட்டேன் எனக்கு அப்படி இருக்கு ஆனா உன்னை பார்த்தா சரி நீங்க மரியாதை இல்லை அப்பாவுக்கு இல்லை மரியாதை அம்மாவுக்கு மரியாதை இல்லை உண்மையே உயிரோடு இருக்கும்போது போது அவர்களை கொண்டாட வேண்டும் சார் பட்டின தெரியுங்க துறவி அவருக்கு அடுத்த பிறவை கிடையாது முற்பிறவை கிடையாது எதுவுமே கிடையாது

இதான் பாசம் சாதாரண விஷயம் எங்கேயோ இருப்பாங்க கட்டி விட்டுருப்பாங்க அண்ணன் எனக்கு சின்ன வயசுல என்னெல்லாம் செஞ்சேன் தெரியுமா அப்படின்னு நினைப்பாங்க பாசம் வளர்ன்னு ஒரு படம் பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த படத்துல அண்ணன் ஒரு இடத்துல இருப்பாரு தங்கச்சி ஒரு இடத்துல இருக்கும் ரெண்டு பேரும் அந்த குழந்தைகளை தாளாட்டு பாடுவாங்க தூங்க வைக்கிறதுக்கு அப்ப தூங்க வைக்கிற தாளாட்டு பாடுகின்ற பொழுதுல அந்த அலைவரிசை ஒன்னா வந்து சேரும் அங்க அண்ணன் சொல்லுவாரு எப்படி எல்லாம் என் தங்கச்சி வளர்க்கணும் தெரியுமா என் தங்கச்சி மாதிரி கிடையாது அடையாத்து வளர்த்தது போல என் மேலே ஒரு ஈயு போடாமல் எங்க அண்ணன் என்ன காத்து வளர்த்தான்னு இருந்தோம் என்னை மூடி அருமை மகள் போட வளர்த்த கதை சொல்லவா கனவில் நடவாத காலம் வந்து பிரித்த கதை சொல்ல போல மணியின் நிரல் போல கடந்து பிறந்தோமடா இந்த மண்ணும் கடல் வாழும் மறைந்து முடிந்தாலும் பிரிக்க முடியாதடா உறவை பிரிக்க முடிய உலகத்துலயே அருமையான பாட்டை பாட்டு பாட்டு இன்னைக்கு பார்த்தா கூட அந்த பாடத்தை கண்ணு கலங்க வச்சிடும் பாசமாக பாடத்தை படத்தை பார்த்து அழகா உலகத்துல கிடையாது பாக்கா தனதுன்னா கல்யாணம் ஆயிடுச்சு எங்கப்பா சொன்னதுங்க தேய் கல்யாணம் ஆகிடுச்சா கூட்டம் அமைதியாயிரும் கல்யாணத்துக்கு முன்னேற மாதிரி தான் இருக்காத ஆறுப்பாட்டம் வந்தாரு உன் சம்சாரம் சிகப்பா இருப்பா சிகப்பா இருக்கும்னா கோவம் வருமா திருப்பி நீ கோபப்படாதேன்னு முப்பத்தி மூணு வருஷம் நான் கோபப்படவேன்னு சொல்லுவது

மாறி விட்டார் மாறிவிட்ட ஏனடாக்கண்ணா தாடி கட்டியவள் ஏனடா கண்ணா காதலிதான் மனைவி என்று கூற டாக்கண்ணா அந்த தான் மனைவி என்று கூறடாக்கண்ணா அன்று கண்ணை மூடி கண்ணா தினம் தினம் ஏன் கோபம் கொண்டால் கேளடா கண்ணா அவர் தேவை என்ன ஆசை என்ன கூற கண்ணா நினைப்பதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா கண்ணா நினைப்பதெல்லாம் வெளியில் சொல்ல முடியுமா கண்ணா அதை நீ பிறந்த பின்பும் கூட இயலுமா கண்ணா இன்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா இனி என்னிடத்தில் கோபம் இன்றி வாழ சொல் கண்ணா அவரில்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா அவர் எனக்கு வேறு யாரடா கண்ணா நான் அடைக்கணுமாய் வந்தவர் நான் கோரடா கண்ணா மனதில் அன்றே எழுதிமைத்தேன் தெரியுமா கண்ணா அதை மறுபடியும் எழுதச் சொன்னால் முடியுமா கண்ணா

இறந்து போன பிறகு கணவன்மார்கள் அதிக நாட்களாக நிறைய பேர் வாழ விதி விளக்க சிலர் இருக்காங்க விதி விளக்காக சிலர் இருக்காங்க ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் உடஞ்சு போயிடாங்க வாழ்ந்தால் கூட நடைப்பணமாகத்தான் மனைவி இறந்த பிறகு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் ஒரு கணவன் மனைவி மனைவிக்கு உடல் சரியில்லை சரியில்லை போய் பார்த்தாங்க பார்த்தா கட்டணம் இருக்கு கார் பங்களா இருக்கு ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க ஏகப்பட்ட பணம் இருக்கு அதெல்லாம் ஒரு மனசுல வரல மனைவி பார்த்து நினைக்கிறாருமா இல்லா நான் என்னால வாழ முடியாது எனக்கு ஒண்ணுமே தெரியாது கல்யாணத்துக்கு முன்னாடி கிழக்கு மேற்க தெரியாது வடக்கு தெற்கு தெரியாது எது நல்லது எது கெட்டது எதுவுமே தெரியாது எல்லாம் முன்னால் நீ எனக்கு சொல்லி கொடுத்த நீ என்னை விட்டு போறன்றே நீ போயிட்டுனா நான் இருக்க மாட்டேனே நீ இரு நீ இருக்கணுமா எல்லா தெய்வங்களும் வந்து உன்னை கூப்பிட்டா கூட நான் என்ன முன்னா நீங்க அரிசிட்டு போயிடுங்க நீ இங்கே இங்கே மனதை விட்டுட்டு போயிடுன்னு கதர்வேன் கவலைப்படாத எப்படியாவது உன்னை காப்பாத்திடுவேன் கவிஞர் மாறி இந்த காட்சிய அழகா ஒரு பாடலை சொல்லுவாங்க மாங்கல்யம் தவழும் மகராசி மதனம் மனந்தாளே போதும் வேலேது உலகம் மாங்கிலியம் தமிழும் மகராசி மதனம் மணந்தாளே போதும் வேலேது உலகம் நீதானே எங்கள் திருக்கோவில் நீ இல்லை என்றார் தெரியாது கிழக்கு ஆனந்தம் விளையாடும் வீடு இது ஆனந்தம் விளையாடும் வீடு நான்கு அங்கே ஒன்றான கூடு ஆனந்தம் விளையாடும் வீடு வே போல நானும் நீ போல நீயும் வேறு போல நானும் நீர் போல நீயும் நீரோடி போடா வேர்வாடி போகும் நீரோடி போடா வேர் வாடி போகும் நீ வேண்டும் என்று தெய்வங்கள் கேட்டார் நீ வேண்டும் என்று தெய்வங்கள் கேட்டார் குண எங்கு நிறுத்தி செல்வே ஆனந்தம் விளையாடும் வீடு பின் ஆனந்தம் விளையாடும் வீடு நேசிப்போம் அப்பா அம்மாவை போற்றுவோம் பிள்ளைகளை பாதுகாப்போம் அண்ணன் தம்பி உறவுகளை பாராட்டுவோம் எல்லா சொந்த பந்தங்களிடத்திலும் நேசமோடு இருப்போம் பணம் தேவைக்கு வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி அற்புதமான இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி உறுதி உடைப்பவர்களே நன்றி வணக்கம்